குமரி மாவட்டம் நித்திரவிளை அருகே உள்ள டாஸ்மாக் பாரில் குழாய் நீரை பாட்டிலில் நிரப்பி விற்பனை செய்யும் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. நித்திரவிளை சந்திப்பில் இயங்கி வரும் அந்த டாஸ்மாக் பாருக்கு மது குடிக்க வருபவர்களுக்கு ஒரு பாட்டில் தண்ணீர் பதினைந்து ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. ஆனால் அந்த தண்ணீரை குழாயில் பிடித்து விற்பனை செய்து வந்தது தெரிய வந்துள்ளது. இதை அந்த பகுதியைச் சேர்ந்த இளைஞர்கள் கையும் களவுமாக பிடித்து தட்டி கேட்டு வீடியோ எடுத்து சமூக வலைதளங்களில் வெளியிட்டுள்ளனர். இது தொடர்பாக உணவு பாதுகாப்பு அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இல்ல, இல்ல.
இல்ல, அவங்க வந்து இப்ப பராய் இல்லை, எனக்கு நான் தெரியவே இல்லை.
ஓய், அவன் இந்த வார்த்தை பேசியதெல்லாம் வழக்கம். நேற்று நீங்க அடிச்சீங்க தெரியுமா உங்களுக்கு? என்ன? ஆ, இது என்ன தொகை குடிக்க? இதான் கவர்மெண்ட் கொடுக்க என்ன வெள்ளம்? ஓய், இதான் கவர்மெண்ட் கொடுக்க என்ன வெள்ளம் என்ன?
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.